ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மிகப்பெரிய பாம்பான பச்சை அனகோண்டாவை பற்றி சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். உலகிலேயே அதிக எடை கொண்ட பாம்பு இந்த பச்சை அனகோண்டா தானா? இந்த பச்சை அனகோண்டாக்கள் கிட்டத்தட்ட 29 அடிக்கு மேலேயும் வளருமா. இதோட அதிகபட்ச எடை 550 பவுண்டுக்கு மேலே இருக்குமா. இதோட உடம்பு 12 அங்குலம் விட்ட வரைக்கும் இருக்குமா. இந்த பாம்பு ஓரினோகோ மலைக்காடுகளிலும் அமேசான் மலைக்காடுகளிலும் தான் காணப்படுமா. இந்த பாம்புக்கு விஷம் இல்லை. இந்த பாம்போட கண்கள் இதோட தலைக்கு மேலே இருக்கான். அதனால இதோட உடம்பை முழுசா தண்ணிக்குள்ள வச்சு தலையை மட்டும் வெளியே வச்சு இரையை கண்காணிக்க முடியுமா? நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க அனகோண்டாக்கள் தரையில தான் அதிகமாக இருக்கும்னு. ஆனால் உண்மையிலேயே இது ஒரு நீர்வாழ் உயிரினமா. இது தன் வாழ்நாள பெரும்பகுதியை தண்ணியிலேயே கடக்குமா. அனகோண்டாக்கள் படத்தில் காமிக்கிற மாதிரி தரையில அவ்வளோ வேகமாக போக முடியாதான். தரையில அது ரொம்ப மெதுவாக தான் நகருமா. ஆனால் அது தண்ணியில அதிக வேகத்தில் செல்ல முடியுமா. இதோட தாடைகள் ரப்பர் மாதிரி எவ்வளோ பெருசாக விரிவடையுமா. அதனால அது எவ்வளோ பெரிய உயிரினமா இருந்தாலும் அது மிழுகிருமா. இதோட மூச்சுக்குழாய் ஒரு சிறப்பான அமைப்பை கொண்டிருக்கு. இது எவ்வளோ பெரிய உயிரினத்தை விழுங்கினாலும் இது மூச்சுக்குழாயால சுவாசிக்க முடியுமா. இந்த பச்சை அனகொண்டாக்களோட உடம்புலேயே பெரிய உறுப்பு இதோட கல்லீரல் தானா. ஒரு பச்சை அனகொண்டாவால பல மணி நேரம் நீர்ல மூழ்கியே இருக்க முடியுமா. இது காட்டுப்பன்றி, பறவைகள், ஆமைகள், மான்கள் அப்படி எல்லாத்தையுமே வேட்டையாடுமா. பொதுவா தரையில அதிகமா வேட்டையாடதான். தண்ணீர்ல இருக்கும்போது தரைக்கு கிட்ட வர விலங்குகளை வேட்டையாடுமா. அது எவ்வளவு பெரிய விலங்கா இருந்தாலும் சரி, என்ன விலங்கா இருந்தாலும் சரி, அதை பத்தி இது கவலைப்படாதான். இதுக்கு பசி இருந்தா கண்டிப்பா அதை வேட்டையாடி சாப்பிட்டுருமா. இதுக்கு விஷம் இல்லாம இருக்கலாம். ஆனா இது ஒரு இரையை பிடிச்சுனா அதை பிடிச்சி இறுக்கி எலும்புகள்லாம் நொறுக்கி அதுக்கு மூச்சு திணறலாகி அது உயிரிழக்கிற வரைக்கும் இது விடாதான். அது இறந்த பின்னாடி இதோட தாடைகள் விரியும் தாடைகளை வச்சு ஈஸியா சாப்பிட்டுருமா. ஒரு பச்சை அனகொண்டாக்கள் ஒரு தடவை திருப்தியான சாப்பாடு சாப்பிட்டுச்சுன்னா அடுத்த பல மாதங்களுக்கு அது சாப்பிடாதான். ஒரு பெண் அனகொண்டாக்கள் 2லேருந்து 3 டஜன் வரைக்கும் முட்டையிடுமா. அந்த முட்டையிலேருந்து வெளியேற குட்டி கிட்டத்தட்ட 2 அடி வரைக்கும் நீளத்தில் இருக்குமா. வெளிவந்த குட்டி உடனடியாக நீந்த முடியுமா, வேட்டையாட முடியுமா, அந்த அளவுக்கு வேகமா இருக்குமா. இதோட ஆச்சரியமான தகவல் என்னன்னா, அனகொண்டாக்கள் பல வாரங்களாக இனச்சேர்க்கை செய்யுமா. கர்ப்ப காலத்துல பெண் அனகொண்டாக்கள் சாப்பிடாதான். கிட்டத்தட்ட 7 மாசமா சாப்பிடாம இருந்து முட்டை போடுமா. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் மிருகங்களை பற்றி தெரியும்னா வீடியோ கமெண்ட் பண்ணுங்க.